ஞானத்தை பற்றி இந்த அமர்வில் பார்க்க இருக்கிறோம். இங்கே நம்ம ஞானத்தைன்னு எது சொல்கிறோன்னா, நிலையாமை, அனித்தியத்தன்மையை குறித்து தான் ஞானம்னு சொல்கிறோம். ஏன்னா இந்த நிலையாமை பற்றிய தெளிவான அறிவு தான் நம்ம துக்கத்திலிருந்து நம்மளை சீக்கிரம் விடுவிக்கும். அனிச்சைன்னா என்ன அப்படின்னா, அனிச்சைன்னா மாயைன்னு அர்த்தம். நிலையில்லாதது, தோன்றி மறைவது, க்ஷண நேரத்தில் தோன்றி மறைந்து கொண்டே இருக்கிறது. ஞானம்னா தெளிவான அறிவு, தோன்றி மறைவதை குறித்த தெளிவான அறிவு புரிதல் தான் அனிச்சய ஞானம் அப்படின்னு சொல்கிறோம். பூமியில் இருக்கிற எல்லா பொருட்களும் நிலையானதல்ல. ஒவ்வொரு வினாடியும் எல்லா பொருளும் இயக்கத்தில் இருக்குது, தோன்றி மறைந்து கொண்டே தான் இருக்குது. பஞ்சபூதம்னு சொல்லக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், ஆறு அறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஓர் அறிவிலிருந்து ஆறு அறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய செடி கொடி, புழு பூச்சி, ஊர்வன, பரப்பன, நடப்பன, விலங்குகள், பறவைகள், மனிதர்கள் வரை எல்லாமே இயக்கத்தில் தான் இருக்குது. விஞ்ஞானம் ஒவ்வொரு அணுவும் இயக்கத்தில் தான் இருக்குன்னு சொல்லுது. நாம் பார்க்கும்போது அது ஒரு நிலையானதாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் உள்ள ஒரு பெரிய இயக்கம் எப்போதும் நிகழ்ந்துக்கிட்டே தான் இருக்குது. இது பெரும்பாலும் நமக்கு புரியறதில்லை. உதாரணமாக நாம் தூங்கணும் சிறு வயசில், சரிங்களா? படுத்துட்டு காலைல எழுந்தோம். 3 அடி இருந்த நாம் 3.25 அடியாக காலையில் எழுந்தும்போது இருக்கிறோம். இது எப்படி நடந்துச்சு? இல்லை நாம் நடக்கும்போது, நிற்கும்போது, உட்காரும்போது இது நடந்துச்சா? நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் இருக்கிற மாதிரி தான் இருக்கிறோம், ஆனால் எல்லாமே உள்ளே நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
2 நாள் சாப்பிடலை அப்படின்னா நம்முடைய வெயிட்டு கொஞ்சம் குறைஞ்சிடுது. இது எப்படி நடக்குது? ஆக ஒவ்வொரு இயக்கமும் ஒவ்வொரு பொருளும் இயக்கத்தில் இருக்குது. உள்ளே ஒன்று நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் ஒரு மரத்தை பார்த்தாலும் சரி, ஒரு இலையை பார்த்தாலும் சரி, அந்த இலையில் ஒரு இயக்கம் நடந்துக்கிட்டே இருக்குது. பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய இலை அது மெல்ல மெல்ல காய்ந்து சருகாக மாறுது. அங்கே ஒரு இயக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. எல்லா இயக்கமும் தோன்றி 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 மறைந்து கொண்டே இருக்குது. இந்த உண்மையை நாம் அனுபவத்தில் அறியணும். எவ்வளவு வேகமான இயக்கம் இது நடக்குது இதனுள்ள அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இதை அனுபவத்தில் அறியறது தான் அனிச்சை ஞானம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அனிச்சை ஞானத்தை பெறணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் ஏற்படுற இன்ப அனுபவங்களையும் துன்ப அனுபவத்தையும் பிடிச்சிக்க நினைக்கிறோம். உதாரணத்துக்கு நம்ம ஸ்வீட் சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் வேணும், இந்த ஸ்வீட் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சில துன்ப அனுபவம் நடக்குது, துக்கம், ஒரு இறப்பே நடக்குதுன்னு வச்சிங்களேன், துக்கம் வந்துருச்சு, அழுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அழுது முடிச்சிட்டோம் அப்படின்னா துக்கம் போய்டணும். அதை மீண்டும் மீண்டும் நினச்சி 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 அந்த அனுபவத்தை நாம் க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். புரியுதான்னு பாருங்கள். நாம் வேணும்னு நினைக்கிறதும் நம்ம வேணான்னு நினைக்கிறதும் நாம் நினைக்கிற மாதிரி பல நேரத்தில் நடக்கிறதே இல்லை. எந்த அனுபவமும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மறைஞ்சு போயிடுது. எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது தான். எல்லா அனுபவங்களும் மாறும் அப்படின்ற உண்மையை புரிஞ்சுக்கிட்டா அமைதியான நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும். இல்லைன்னா வாழ்க்கை போராட்டமாகவும் பெரும் துன்பமாகவும் மாறிடும். அதனால தான் அனிச்சை ஞானத்தை அனுபவத்தில் உணரணும் அப்படின்னு சொல்கிறோம். எப்படி அனிச்சை ஞானத்தை பெறணும்? முதல்ல ஒருத்தர் மனசை நடுநிலைப்படுத்தணும், நுட்பமான விழிப்புணர்வு வளர்த்து கொள்ளணும். நம்ம இந்த உடம்பையும் மனசையும் வச்சு தான் அனிச்சைத்தன்மையை உணர போகிறோம்.
இதுக்கு கருவியெல்லாம் கிடையாது. இந்த உடல் மனசு தான் கருவி. உடம்புல உணர்ச்சிகள் தோன்றுது, மனசில் உணர்ச்சி தோன்றுது. உதாரணமாக அரிப்பு, எரிச்சல், நமைச்சல், உறுத்தல், சூடு, குளிர்ச்சி, இதெல்லாம் உடல் சார்ந்த உணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். வெக்கம், பயம், கூச்சம், கவலை, வேதனை, பொறாமை, கோபம், அன்பு, கருணை, மகிழ்ச்சி, இரக்கம், இதெல்லாம் மனம் சார்ந்த உணர்ச்சின்னு சொல்கிறோம். இந்த உணர்ச்சிகளை வச்சு தான் நாம் உண்மையை உணர போகிறோம். ஒரு உணர்ச்சி வந்தால் அது எவ்வளவு நேரம் இருக்குதுன்னு கவனிக்கணும். ஆரம்பத்தில் உணர்ச்சியை கவனிக்கும்போது மெதுவாக தான் மறையும். தொடர்ச்சியாக கவனிக்க கவனிக்க ரொம்ப வேகமாக தோன்றி மறைந்து தோன்றி மறைந்து தோன்றி மறைந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த நிகழ்வை உணர முடியும். ஒரு உணர்ச்சி தோன்றி மறையிறதுக்கு அரை வினாடி, ஏன் அரை வினாடிக்கு கம்மியான காலமும் கூட பிடிக்கும். இதை நீங்கள் அனுபவத்தில் உணர முடியும். அடியேனும் அந்த அனுபவத்தை உணர்ந்திருக்கிறதுனால சொல்கிறேன். தொடர்ச்சியாக உணர்ச்சியை கவனித்தா அனிச்சித் ஞானத்தை பெற முடியும். சரி, எதுக்கு அனித்திய ஞானத்தை பெறணும்? தெரியாத ஒன்றை தெரிஞ்சுக்கணும்னா தெரிஞ்சதுலேருந்து தான் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் நித்தியம் என்ற இறைவன், கடவுள், இதை உணரணும்னா அனித்தியத்தை உணரணும். அனித்தியம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நித்தியம் எந்த நிகழ்வுக்கும் உட்படாதது. ஒரு உணர்ச்சி அல்லது இறைத்துகள் அப்படின்னு சொல்கிறோம். இது தோன்றி மறையிறதுக்கு ஒரு காலம். அதை தான் நம்ம அரை வினாடி, கால் வினாடின்னு சொல்கிறோம். இந்த காலத்துக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்கிற வெட்டவெளி. ஒரு க்ஷணம் தோன்றி மறைந்து தோன்றி மறைந்து அப்படின்னு சொல்கிறோம். அப்போ தோன்றுதலுக்கும் மறைதலுக்கும் இடைப்பட்ட ஒரு இடைவெளி, இந்த வெளியை, இந்த காலத்தை சூன்யம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சூன்யத்தை நம்ம உணர முடியும். தெளிவாக சொல்ல போனால் சூன்யமாகவே நம்ம மாறிடுவோம். அப்புறம் அந்த சூன்யத்திலேருந்து தான் படைப்பு தோன்றும். நீங்கள் அந்த நிலைப்பாட்டுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா நீங்கள் ஒரு படைப்பவராக, ஒரு ஆக்கப்பூர்வ சிந்தனையாளராக புதுசு புதுசாக உங்களுக்கே தோண ஆரம்பிச்சிடும்.
அதுக்கு தான் அனித்திய ஞானத்தை உணர சொல்கிறோம். இறைவன், நித்தியம், பரமாத்மா இதெல்லாம் நமக்குள்ளே இருக்கிறத ஒருத்தர் உணர்ந்து கொள்ளணும்னா அனித்தியத்தை நிச்சயமாக உணர்ந்தே ஆகணும். அனித்தியத்தை உணரும்போது நித்தியம் சாத்தியமாகும். எப்போது அனிச்ச ஞானத்தை உணரலாம்? விழிப்புணர்வோடு இருக்கணும். மனம் சமநிலையில் இருக்கும். விழிப்புணர்வோடும் சமநிலையோடு இருக்கும்போது தான் உணர்ச்சியை நம்ம கவனிக்க முடியும். உணர்ச்சியை கவனிக்கக்கூடிய திறமை இருக்கும். நுட்பமான அறிவு மன ஓர்மையில் தான் கிடைக்குது. உணர்ச்சிகளை உணரும் திறன் நுட்பமான அறிவில் தான் கிடைக்கும். உடம்புலையும் மனசுலேயும் உணர்ச்சி தோன்றுவதையும் மறைவதையும் விழிப்போடும் சமநிலையோடும் கவனிச்சிங்கன்னா அனித்திய ஞானத்தை உணர முடியும்.